ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டாப்பு நைட்டி இதிலலாம் ஷோல்டரோட அகலம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த அகலத்தை எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஷோல்டர்லேருந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற இடத்துல நம்ம அந்த அகலத்தை பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு கை வந்து ஏறிடும். அதனால் நம்ம அந்த ஷோல்டர் அகலத்திலேயே எப்படி கம்மி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். துணியோட ராங் சைடு எடுத்துப்போம். எடுத்துக்கிட்டு நமக்கு எவ்வளோ அகலம் குறைக்கணுமோ அதை நம்ம நோட் பண்ணணும். எனக்கு வந்து 1 இன்ச்சு கிட்ட அந்த அகலத்தை வந்து கம்மி பண்ணணும். அதனால நான் 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணணுமோ அதுக்கு பக்கத்தில் வச்சு அந்த 1 இன்ச்சை நம்ம பிடிக்கணும். அது ஆஃப் இன்ச்சாக இருந்தாலும் சரி, 1 இன்ச்சுக்கு மேலே எவ்வளோ இருக்கோ எவ்வளோ இருந்தாலும் நம்ம மார்க் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அந்த 1 இன்ச்சை வந்து மார்க் பண்ணணும். அதே மாதிரி ஸ்லீவ்லேருந்து ஹாம்கோல் வரைக்கும் ஒரு கோடு மாதிரி போட்டுக்கோங்க ஸ்ட்ரைட்டாக. அந்த கோடு எங்கே முடியுதோ அதுலேருந்து தான் நம்ம அந்த 1 இன்ச்சு எடுக்கணும். ஷோல்டர் வளைவுலேருந்து அந்த 1 இன்ச்சு எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தால் நமக்கு ரொம்ப இழுத்துக்கிட்டு வர மாதிரி ஆகிடும். அப்புறம் நம்ம 1 இன்ச்சு மேலே விட்டோம் இல்லைங்களா, அதுலேருந்து சென்டராக ஒரு கோடு போட்டு நம்ம வந்து அந்த ஷேப் வந்து கொடுக்கணும். இது எப்படின்னா நம்ம சுடிதாரில் பேக் டாட் கொடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். அதே போல் ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹாம்கோல்லேருந்து 2 இன்ச்சு மறந்துடாதீங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். ஹாம்கோல்லேருந்து 2 இன்ச்சு நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கோடே போடணும். அதுக்கப்புறம் தான் ஷேப்பும் வரையணும். ஷேப்லாம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம டாட்டு பிடிக்க வேண்டியது தான். நம்ம ஷோல்டரோட அந்த தையல் இருக்கும் இல்லைங்களா, அது கரெக்டாக மிடில் வரா மாதிரி வச்சுக்கிட்டு தான் நம்ம டாட் பிடிக்கணும். அதே மாதிரி 1 இன்ச்சுக்கிட்ட ஸ்ட்ரைட்டாக கொண்டு வரணும் ஃபஸ்ட்டு டாட் ஸ்டார்ட் பண்ணும்போது. அதுக்கப்புறமா ஷேப்பில் கொண்டு வந்து நம்ம தைக்கணும். ஷேப் எடுத்துட்டு அப்படியே கொண்டுட்டு வந்து முடித்து விடும்போதும் அந்த 1 இன்ச்சு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு தான் நீங்கள் முடிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு மாதிரி புஃப்னு இல்லாமல் நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும் அந்த இடம். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் தச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பிடிக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் ஏறுற பிரச்சனை அதெல்லாம் இருக்காது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள்.
அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் நான் தச்சு எடுத்துட்டேன். பாருங்கள் நம்ம எப்படி பிடிச்சிருக்கோன்னு. இவ்வளோது நம்ம பிடிச்சிருக்கோம். ஆனாலும் நமக்கு அது நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு பக்கம் பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி பிடிச்ச மாதிரியே தெரியாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் திருப்பி விட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நமக்கு அது வந்து ஒரு அயன் பண்ண இடம் மாதிரி தான் தெரியுமே ஒழிஞ்சு நம்ம பிடிச்ச மாதிரியோ அதில் சுருக்கமோ எதுவுமே தெரியாது. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.